அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சமயபுரம் அம்மன் பிடிக்கும் அப்படின்னா சமயபுரம் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு வேண்டுதலை வச்சுக்கோங்க. கட்டாயம் அந்த சமயபுரம் அம்மன் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். பண வசதி உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்குது. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடியதாகவும் இருக்குது. தேவையற்ற செலவுகள் எதுவும் இந்த வாரம் ஏற்படுவதற்கில்லை. திருமண முயற்சிகள் உங்களுக்கு பலிதாகும். அது மட்டும் இல்லாமல் தாயாருக்கு சிறிய அளவில் மருந்து செலவுகள் ஏற்படக்கூடும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. அலுவலகத்தில் உங்களுடைய வேலைகளை சிறப்பாக செய்ய உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை நீங்கள் பெறுவீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் சற்று முற்போக்கான நிலைமையை பயன்படுத்துவீங்க. எதிர்பார்த்தபடி உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எந்த காரியத்தையும் முன்னிட்டு கடன் வாங்க வேண்டாம். குடும்ப நிர்வாகத்தை மேற்கொள்ளக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வாரமாக இருக்கு. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை சந்தோஷம் தருவதாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 17, 20. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா 3, 5. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர். விநாயகர் பெருமான வழிபாட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும். கலை உணர்வு, அழகுணர்வு, செய்யும் காரியங்களில் நேர்த்தி, சுத்தமும் கடைபிடிக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த பொருளாதார வரவு உண்டு. குடும்ப நிலையை பொறுத்தவரை செலவுகள் எப்படியே சமாளித்து விடுவீங்க. தொழில்துறையில மற்றும் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் நோக்கி கிடைக்கக்கூடியதாகவும் தங்களுடைய முயற்சிகளை அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகர்கள் பணியிடத்தில் பலரது எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கலாம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த நல்ல சம்பவங்கள் நடக்கும். பற்களில் பாதிப்பு, வயிறு கோளாறு ஆகியவை ஏற்பட்டு தகுந்த மருத்துவ சிகிச்சையின் மூலம் விலகும். வாழ்க்கை துணைக்கு விருப்பமான விஷயங்களுக்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிகவும் ஒரு சிறப்பான நாட்களாக அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் நிகழ்ச்சிகள் செழிப்பு, வெற்றியும் தரக்கூடியதாக இருக்கு. போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். உத்தியோகர்களின் விருப்பத்திற்கு இடமாற்றத்திற்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் உங்களின் விருப்பங்கள் நிறைவேறும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் புதிய திட்டங்கள், வணிகம் தொடர்பான உங்களின் முதலீடு லாபத்தை பெற்றுத்தரும். பணியிடத்தில் பிறரின் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க.
பிற்பகுதியில் அன்புக்குரியவர்களின் வருகை வீட்டில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். காதல் உறவுல இருந்த தவறான புரிதல் விலகும். திருமண வாழ்க்கையில் மனைவியின் உணர்வுகளை புறக்கணிக்க வேண்டாம். உங்கள் வேலையில் மும்பரமாக செயல்படுவீங்க. உணவு பழக்கத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசியை பொறுத்தவரை சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 6, 7ஆம் இடத்துல இருக்கார். புதிய முதலீடுகளில் அதிக அக்கறை காட்டுவீங்க. செய்யும் தொழிலில் முன்னேற்றம் அடைந்து பொருளாதார வரவு அதிகரிக்கும். செவ்வாய் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வியாபாரிகள் வெற்றிகரமான வியாபாரத்தை நடத்தி பண வரவை பெருக்குவாங்க. புதன் 6ஆம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணம் செல்லும் நபர்கள் அல்லது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை காணக்கூடியதாக இருக்கு. மருத்துவர்கள் புதிய ஒரு சாதனைகளை படைப்பாங்க. வழக்கறிஞர்கள் தங்களுடைய தொழிலில் வெற்றி கொடி நாட்டுவாங்க. ஐடி ஊழியர்களுக்கு அமோகமான நன்மை அடையக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. குரு 12ஆம் இடத்துல இருக்காரு. வார மத்தியில் சிலருக்கு எதிர்பார்த்த செலவுகள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் காதலர்கள் மனமிட்டு பேசி தங்களுடைய பழைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வாங்க. மாணவர்கள் படிப்பில் மிகப்பெரிய ஒரு பாராட்டை பெறுவாங்க. சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளின் கல்வி செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். வீட்டை அலங்கரிக்க ஆடம்பரமான செலவு செய்வீங்க. நிலத்தில் முதலீடு செய்வது அதிக ஒரு வருமானத்தை கொடுக்கும். சனி 9ஆம் இடத்துல இருக்காரு. கட்டுமான துறையில் அதிக கவனம் செலுத்தி உங்களுடைய வருமானத்தை பெருக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. தொழில் காரணமாக அடிக்கடி வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. வியாபாரத்தில் புதிய நுணுக்கங்களை புகுத்தி வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துவீங்க. ராகு 11ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலை நிலைப்படுத்த உங்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவி செய்வாங்க. கேது 4ஆம் இடத்துல இருக்காரு. வீட்டில் சின்ன சின்ன மனக்கசப்புகள் உண்டாகி உங்களுடைய தூக்கத்தை கெடுக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு மிருகசீரிசம் 3, 4 பாதம், திருவாதிரை 1, 2, 3, 4 பாதங்கள், புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களாக இருக்கு. மிருகசீரிசம் 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்கள் தாயின் அன்பு அரவணைப்பு கவலைகளை மறக்க செய்யும். இடைவிடாது கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவு உண்ணும் நேரம் இருக்காது. பெண்கள் அதிகாலையில் எழுந்து பூஜை காரியங்களில் ஈடுபட்டு மன மகிழ்ச்சி அடைந்து நிம்மதி பெறுவாங்க. அரசு வகையில் வரி பாக்கிகள் செலுத்துவதற்கு தேவையான பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பணிபுரியும் இடத்துல மேலதிகாரிகளின் ஆதரவால் பணியில முன்னேற்றம் அடைய முயற்சிப்பீங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட்டு சுற்று வட்டாரத்துல நல்ல ஒரு புகழும் கௌரவமும் உண்டாகலாம். வாக்கு வன்மையினால் மேடை பேச்சாளர்கள் தங்களுடைய முன்னேற்றத்தை காண்பாங்க. போட்டி பந்தயங்களை வெற்றி அடைவீங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் திருமணம், சந்ததி விருத்தி ஏற்பட்டு எதிர்பார்த்தபடி தனவரவு கைக்கு வந்து சேரும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக நீங்கள் செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. புத்தக பதிப்பாளர்களுக்கு தொழிலில் ஏற்றம் ஏற்பட்டு அரசாங்கத்துறை மூலம் அனுகூலம் வந்து சேரும். எல்லாவித குறைகளும் இருக்காத கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சிலருக்கு உடல்ல சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உயர்வை கண்டு பொறாமை கொள்ளாதிருப்பது நல்லது. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். இளைஞர்கள் புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்களை வாடிக்கையாளர்கள் கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்வாங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நல்லவர்களுடன் ஏற்படும் பழக்கத்தால் நல்லதே நடக்கும். சிலருக்கு பிரிவும் பகைவும் ஏற்படலாம். உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஆதாயம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பிறந்த நாள் விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் இல்லத்திற்கு வந்து சேரும். புதிய நண்பர்களால் அதிக நன்மைகள் ஏற்படலாம். இடமாற்றங்கள், பயணத்தில் துன்பம், கடன் கொடுத்தவர்களின் கெடுபிடி, சகோதரர்கள் விரோதம், அரசு வகை தொல்லை ஆகியவை ஏற்படும். புது புது பதவிகளும் அதனால் வருவாய் பெருக்கமும் ஏற்பட்டு மாணவர்கள் ஆசிரியர்களின் ஆலோசனைகளைப்படி மேற்படிப்புக்கான புதிய ஒரு முயற்சிகளில் ஈடுபாடு செய்வது ரொம்பவே நல்லது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு சிறப்பாக நாட்களாக அமைஞ்சிருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, ரண ருண ரேகஸ்தானத்தில் சூரியன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சனி, தொழில் ஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் செவ்வாய், அயின சயன போகஸ்தானத்தில் குரு என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேணும். வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். தடைபட்டிருந்த கல்வி தொடர்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு சாதுரியமான பேச்சின் மூலம் தங்களது வியாபாரத்தை லாபகரமாக செய்வாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிக உழைப்பும் அதற்கேற்ற பலனும் உண்டாகும். எதிர்ப்புகளை குறைத்து கொள்வது நன்மையே தரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணியிட மாற்றம் கிடைக்கலாம். குடும்பத்தில் கலகலப்பு உண்டாகும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய கவலை ஏற்பட்டு நீங்கும். அக்கப்பக்கத்தாரிடம், உறவினர்கள், நண்பர்களிடம் உங்களுக்கு விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு மனதில் தைரியம் உண்டாகும். கலைத்துறையில் மனதில் தெம்பு உண்டாகும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். எதிர்ப்புகளை குறைத்து கொண்டு இருப்பதும் முன்வைத்து செல்வதும் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கு முயற்சிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதன்கிழமைகளில் நவ கிரகத்தில் புதன் பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்கி வந்தார் உங்களுக்கு நன்மை உண்டாகக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா புதன் அப்படின்னே சொல்லலாம். புதன்கிழமை தோறும் இது போல் செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.